இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. இவர்கள் அல்லாஹுதான் ரப்பு என்று ஏற்றுக்கொண்டு அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ, ஈமான் கொண்டு விட்டு அந்த ஈமானிலே உறுதியாக யார் இருக்கிறார்களோ அவரிடத்திலே மலக்குமார்கள் இறங்கி வருவார்கள், அல்லாஹ்வுடைய வானவர்கள் இறங்கி வருவார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போது அவர்கள் நமக்கு சுபசோபனம் சொல்லுவார்கள். நீங்கள் உறுதியாக இருந்தவர்கள், மார்க்கத்திலே பற்றாக இருந்தவர்கள், தொழுகை விடயத்திலே நீங்கள் தொடராக இருந்தவர்கள், வணக்க வழிபாடுகளிலே கவனம் செலுத்தியவர்கள், அல்லாஹ்வுடைய கடமைகளை வீணடிக்காதவர்கள், பாலடிக்காதவர்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடில் தொடர்ச்சியாக இருந்தவர்கள் என்பதனால் மார்க்கத்திலே உறுதியாக இருந்த அந்த மனிதனிடத்திலே வானவர்கள் இறங்கி வந்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு எந்த ஒரு பயமோ கவலையோ இல்லை. நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் மறுமையில் கிடைக்கும். இதைவிட சந்தோஷமான செய்தி என்ன இருக்கிறது? உலகத்தை விட்டு பிரிகிற போது நம் காதுகளை இறைய வைக்கிற சுபசோபன செய்தி யாருக்கு கிடைக்கும் என்றால், இந்த ரப்பை ரப்பாக ஏற்று ஈமானிலே உறுதியாக இருந்து இஸ்திகாமத்தோடு இருந்தால் இந்த சுபசோபன செய்தி அவருக்கு கிடைக்கும். நீங்கள் விட்டு செல்கிற குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுடைய சொத்துக்களாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பங்களாக இருக்கலாம், அதை பாதுகாப்பது நாங்கள். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் மறுமையிலும் உங்கள் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று வானவர்கள் நமக்கு சுபசோபனம் சொல்கிற ஒரு செய்தி நம்முடைய காதை எட்டக்கூடாதா? மௌத்தாகிற போது அந்த செய்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் மார்க்கத்திலே உறுதியாக இருக்க வேண்டும்.